இறைவன் மேகநாதர், முயற்சிநாதர், மிகிராருணீஸ்வரர் மூன்று திருநாமங்கள். அம்பிகை லலிதாம்பிகை, சாந்தநாயகி, சௌந்தர்யநாயகி அப்படின்னு மூன்று திருநாமங்கள். என்ன அப்படின்னு கேட்டால், சூரியன் ஏழு மாத காலம் பரமேஸ்வரனை மே மேகமண்டலத்தை வச்சு பூஜை பண்ணதுனால இறைவனுக்கு மேகநாதர் அப்படின்ற திருநாமம். மிகிரன் அப்படின்னா சூரியன், அருணன் அப்படின்னா சூரியனுடைய தேரோட்டி. இவா ரெண்டு பேரும் விடாமுயற்சி இறைவனை வழிபட்டதுனால இறைவனுக்கு மிகிராருணேஸ்வரர், முயற்சிநாதர் அப்படின்ற திருநாமம். அம்பிகை சாந்தநாயகி, சௌந்தரநாயகி, லலிதாம்பிகைன்னு மூன்று திருநாமம் சொன்னான். சௌந்தரநாயகி லலிதாம்பிகைன்னு அழகை உடையவளே அப்படின்னு அர்த்தம். சாந்தநாயகின்னா அமைதியை உடையவளே அப்படின்னு அர்த்தம். அதனால் இங்கே லலிதா சகஸ்ரநாமம் சொல்லக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம் உருவான தலம் நமது தலம் திருமியச்சூர். இந்த ஸ்தலம் வந்து பஞ்சபூத தலங்களுக்கு ஈடான தலம். நவக்கிரகங்கள் தோன்றதுக்கு முன்பு உருவான தலம் என்பதால் இந்த ஸ்தலத்தில் நவக்கிரகம் கிடையாது. இங்கே ரெண்டு சுவாமி, ரெண்டு அம்பாள், ரெண்டு தட்சிணாமூர்த்தி, ரெண்டு பிரம்மா, ரெண்டு சண்டேஸ்வரர் எல்லாமே இரண்டு இரண்டு மூர்த்தங்களாக இந்த க்ஷேத்திரத்தில் நம்ம பார்க்குறது ரொம்ப. இளங்கோயிலில் திருநாவுக்கரசர், பெருங்கோயிலில் திரு ஞான சம்பந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேர். இவா ரெண்டு பேரும் வந்து தேவாரம் பாடின தலம் நமது தலம் திருமியச்சூர். ரொம்ப ஒரு விசேஷமான க்ஷேத்திரம். ஆமாம்.
நற்றுணையாவது நமச்சிவாயவே. இந்த திருமீயச்சூர் திருத்தலம் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இந்த திருத்திமீயச்சூர் திருத்தலம் வந்து கஜப்பிருஷ்டம். Kanchipuram த்தில் தாயார் கோலம் அண்டு ஜுரகரேஸ்வரர் கோயில், மாகரல்ல சிவனாலயம், மூணுமே கஜப்பிருஷ்டம். அதே மாதிரி அமைப்பில் அமைஞ்சால் திருமீயச்சூர் லலிதாம்பிகை கஜப்பிருஷ்ட ஆலயம். இந்த ஆலயத்தில் வ வணங்கி வழிபட்டு யமன் வந்து நீண்ட ஆயுள் பெற்றதாக வரலாறு. ஆகினால் இந்த ஆலயத்தில் வழிபடுபவர்களுக்கு யம பயம் நீங்கி சௌகரியமாக சந்தோஷமாக இருப்பார் என்பது ஒரு ஐதீகம். பின்னால் வந்து இங்கே லிங்கோத்பவர் இருக்கிறாரு. இந்த லிங்கோத்பவர் வந்து திருவண்ணாமலை லிங்கோத்பவர் தான். சில கோயிலில் வந்து திருமால் இருப்பார். அந்த அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட சேர சோழ பாண்டியர்கள் வணங்குறதுக்கு அடையாளமாக லிங்கோத்பவரும் திருமாலும் இருப்பதாக ஐதீகம். அனைவரும் வழிபட்டு இன்புற்று நீண்ட ஆயுளோடும் நிறைவான செல்வத்தோடும் வாழ்வாங்க. எல்லாம் வல்ல அன்னை அமரியா திருவடி வணங்கி போற்றி வ வணங்குகிறோம்.
அண்ணா.